யூடியூப் அன்பர்களே, இன்று இந்த அனைவருக்கும் ஒரு சிறு டிப்ஸ் இன்று அளிக்க இருக்கிறேன். அனைவரும் பார்த்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு வீட்டுக்காரர் வீடு வீட்டு வீட்டுக்காரர்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு மீட்டர் வகைகள். இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி இதை நான் தாங்களுக்கு அளிக்கிறேன். பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். இது மல்டிமீட்டர் என்று பெயர். இது மல்டிமீட்டர் என்று பெயர். இது வந்து volt, D C current volt, A C current volt, ohms, மற்ற கண்டினியூட்டி டெஸ்டிங் எல்லாம் மல்டியா காமிக்கக்கூடிய மல்டிமீட்டர் என்று பெயர். இது வந்து அனைவர் இடத்துலையும் இருக்க வேண்டிய ஒரு மீட்டர் சார்ந்தது. இதில் சிறு சிறு ரிப்பேர்களை அவர்களே செய்து கொள்ளலாம். அதற்காக உரிய மீட்டர். இது டாங் டெஸ்டர் என்று பெயர். இது வந்து அது எடுக்கக்கூடிய மின்சக்தியை அளவிடும் கருவி இது. இது வந்து டாங் டெஸ்டர் என்று பெயர். இது அனைவரும் இதை பார்க்கவும். இதை இதை சப்ளை சப்ளை ஒயருக்கு நடுவில் இதை இப்படி டாங் டெஸ்டர் விரிக்கலாம். இதை விரித்து இந்த ஒயரை இது வழியாக இப்படி கொடுத்து இதை மூடினால் இந்த எவ்வளவு லோடு எடுக்கிறது, அதாவது எவ்வளவு கரண்ட்டை செலவழிக்கிறது, அது நன்றாக உள்ளதா இல்லையா என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதில் என்ன ஒரு அட்வான்ஸா இருக்கிறது என்றால், டாங் டெஸ்டரை மட்டுமல்ல, ஆம்ஸை மட்டுமல்ல அளவிடும் கருவியாக அல்ல, இது மல்டிமீட்டராகவும் இயங்கக்கூடியது. மற்றபடி ஏசி, டிசி மற்ற இந்த வகைராகவும் இதில் பார்த்து கொள்ளலாம். இது காமன் மல்டி டாங் டெஸ்டர் என்று பெயர். இதை இதில் கடைசியாக இன்னொரு விளக்கம் தருகிறேன், அதையும் தெரிந்து கொள்ளலாம். இது வோல்ட் மீட்டர் என்று பெயர். இது வோல்ட்டை அளவிடும் கருவி மீட்டர். அது அதன் பின்பகுதி. அது அதை விட இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு இதை காண்பிக்கிறேன், அனைவரும் பார்க்கவும். இது மெகர் என்ற கருவி. இது மெகர் என்ற கருவி. இது இது மீட்டர் மெகர். இது மெகர் என்ற மீட்டர். இது இது எலக்ட்ரிக்கல் ஐநூறு வோல்ட் மெகர் என்று பெயர். இந்த மெகரை அதாவது ஓம்ஸை கணக்கிடுவது, எர்த் டெஸ்டிங் செய்வது, வீட்டில் உள்ள வீட்டில் உள்ள வயரிங்குகளை புதிய வயரிங்குகளாக இருந்தாலும் புதிய மின் அமைப்பு செய்திருந்தாலும் பழைய மின் அமைப்பு இருந்தாலும் அதை சரியான முறையில் உள்ளதா, இன்சுலேஷனிங் கெப்பாசிட்டி மீட்டர் என்று பெயர் இதுக்கு. இது சரியாக இருக்கிறதா என்ற என்பதை இதை காட்டிக் கொடுக்கும். இது இந்த மீட்டர், இது பேர் மெகர் என்ற கருவி. இதில் பலவிதமான வோல்ட்டுகள், சக்தி வாய்ந்த வோல்ட்டுகள் உள்ள மீட்டர்களும் இருக்கின்றன. அவை பெரிய பெரிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய இது பவர் பிளான்ட்டுகள் அங்கு வைத்திருப்பார்கள். அது ஐயாயிரம் வோல்ட்டு, பத்தாயிரம் வோல்ட்டு இப்படி உள்ள மெகர்களாக இருக்கும். அது வந்து அது போல உள்ள கருவி. இது வெறும் ஐநூறு வோல்ட்டு. இதுல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல இருக்கிறேன். அது அது அதை கவனிங்க. ஒருவர் ஒருவர் இபி லைசன்ஸ், ஒரு ஐடிஐ படித்த ஒரு பையன், அதாவது பையனோ பெரியவங்களோ சொல்ல முடியாது, ஐடிஐ படிச்சவங்க, டிப்ளமா படிச்சவங்க, எலக்ட்ரிக்கலை பத்தி படிச்சவங்க ஒரு லைசன்ஸ் ஆக வாங்க லைசன்ஸ் பெற வேண்டுமானால், லைசன்சிங் போர்டில் லைசன்ஸ் பெற வேண்டுமானால் இந்த டேங்க் டெஸ்டர் ஒன்று அவசியம் இருக்க வேண்டும்.
வண்டி போடுங்க, நிறுத்தாதீங்க. ரோட்டு ஓரத்துல போர்டு அந்த போர்டு அண்ணா ஆட்டோ சொல்லிட்டே இருக்க முடியாது.
இந்த மெகர் என்ற கருவி இருக்க வேண்டும், ஒரு டெஸ்டர் இருக்க வேண்டும்.
எடுங்க ஆட்டோ, எடுங்க ஆட்டோ சூப்பர்.
இவை அனைத்தையும் செ- Chennai T N E B M R T M R T Megger testing lab அங்கு கொடுத்து இதை சர்டிபிகேட் வாங்க வேண்டும்.
என்ன பாத்து பேசாத, எடுங்கப்பா auto, எடுங்க, auto எடுங்க. two வீலர்லாம் ஓரமா போடுங்க.
இதுக்கு இந்த சர்டிபிகேட்டை வாங்கி சரியாக இயங்குகிறதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த பக்கம் டூ வீலர்ல ஓரமா போடுங்க.
இதற்குரிய சர்டிபிகேட்டை வாங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு உரிய டேங்க் டெஸ்டரையும் டெஸ்ட் பண்ணி இதற்கையும் இதுக்கும் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பார்கள். அதையும் இணைக்க வேண்டும். இரண்டையும் இணைத்து இரண்டையும் இணைத்து apprentice apprentice training joint director apprentice அவர்கள் வழங்கிய சர்டிபிகேட்டை வைத்து, அதாவது licensing board of Madras, licensing board electrical T N E B licensing board மெட்ராஸுக்கு இந்த ஐடிஐ சர்டிபிகேட்டினுடைய ஒரிஜினல் காப்பிகள், மெகர் டெஸ்டிங் ரிப்போர்ட்டுகள், டெபாசிட்டுகள், அதற்கு உரிய வழங்குதல் வழங்குதல் ப- பணம், இவை அனைத்தும் எவ்வளவு என்று தெரிந்து இதை அனுப்பினால் ஒரு இபி கிரேடு கான்ட்ராக்டராக ஆக முடியும்.
எடுங்க, அந்த பெரிய கிடத்துல கொஞ்சம் வராதீங்க. சூப்பர். இந்த ஒருத்தர் போங்க. பெரிய கிடத்துல ரோட்டு ஓரத்துல டூ வீலர்லாம் தள்ளிட்டு ரோட்டு மேலே இருக்கீங்க. இந்த பால் வருதாப்பா, எடுங்க பால்
அதற்கு உரிய கருவிகள் இது இரண்டும் தேவை, கட்டாயம் தேவை. இது இருந்தால்தான் electric licence electrical licensing board electrical inspector general செயலாளர் அவர்கள் நமக்கு லைசன்ஸ் வழங்குவார்கள்.
பன்னெண்டு இருபத்தி மூணு இந்த காரை நிறுத்தாதீங்க.
அதை வைத்துக்கொண்டு நாம் ஒரு லட்சம் கிலோவாட் வரலும் நாம் அனைவரும் வயரிங் புரிவதற்கு இந்த லைசன்ஸ் தேவை. இந்த லைசன்ஸ் இருந்தால் உங்களுடைய வேலைக்கு திறமை சான்று அளிப்பார்கள்.
சூப்பர்.
இபியில் உங்களுடைய வயரிங்குகளை சரிபார்த்து செய்து இது சரியாக இருக்கிறது சர்டிபிகேட் வழங்க இந்த கருவிகள் தேவைப்படுகிறது.
சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஏன் வரீங்க? நம்ம வெளியே போங்க. அந்த கார் சொல்லிக்கிட்டே
இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களானால் இதை லைசன்ஸ் பெறுவதற்கு டெபாசிட் பணம், டெஸ்ட் ரிப்போர்ட், அதாவது இந்த மெகர் டெஸ்ட் ரிப்போர்ட், இந்த டேங்க் டெஸ்ட் ரிப்போர்ட், டெஸ்டர், இவை அனைத்தும் இருந்து இந்த கருவியினுடைய இதை அங்கு அனுப்பினால் சர்டிபிகேட் கொடுப்பார்கள்.
எல்லோ கார் நம்பர் சொல்லிட்டு இல்லையா?
இது மிக ஒரு வாழ்க்கைக்கு உகந்த ஒரு படிப்பினுடைய படிப்பின் தன்மை என்ன என்பதை ஐடிஐ படித்த மாணவர்கள், அதாவது டிப்ளமா படித்த மாணவர்கள் அனைவரும் என்ன நம்மளுடைய படித்த படிப்புக்கு என்ன வேல்யூ இருக்குது என்பதை இது இரண்டுமே நமக்கு செய்முறை பயிற்சியாக அளிக்கும்.
நம்பர் சொல்லிட்டு அந்த போட்டோ போட்டுருவோம்.
தெரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் அடுத்தபடியாக இந்த மீட்டரை எப்படி செயல்படுகிறது என்பதை அடுத்து வரும் வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். தெரிந்து கொள்ளுங்கள். வகவனுக்கும் பார்த்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன், லைக் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.